அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். துளாராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் 7வது வீடாக இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 பாதங்கள், இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவாக அந்த துலா ராசியில வந்து சனி பகவான் வந்து உச்சமடைகிறார். சனி பகவான் வந்து உச்சம். அது மாதிரி மேஷத்துல வந்து சனி பகவான் வந்து நீசம். பொதுவாக அதனால வந்து ரிஷப துலா லக்னங்களுக்கு சனி பகவான் வந்து யோகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் சனி பெயர்ச்சி ஆறுது. உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டுக்கு ஆயிருக்கார். இது வரைக்கும் 8வது வீட்டில் இருந்த குரு பகவான் ஒரு 9வது வீட்டுக்கு போயிருக்கார். ராகு கேது பிடியிலேருந்து முழுமையா விலகுறீங்க. ஸோ பொதுவாக வந்து துளாராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் நல்ல பிரச்சனைகள் உத்தியோகத்தில் இல்லை பணம் கொடுக்கல் வாங்கல, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் உங்களுடைய முயற்சிகள் எவ்வளோ எடுத்தாலும் அது ஜெயிக்கிறதுல வந்து எல்லா காரியங்களும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இது மாதிரியான விஷயங்கள்ல இது மாதிரி வந்து நிறையா வந்து இந்த ராசியை சேர்ந்த நிறையா பேர் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான்றதுனால பொருளாதார ரீதியாக பண ரீதியாக எதுலாச்சும் நெருக்கடியில் மாட்டிக்க, ஏன்னா வாங்கி வந்து ஏதாச்சும் ஒன்று முடங்கி இருக்கும், இல்லை வேற ஏதாச்சும் நம்ம கொடுத்து திரும்ப கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி வந்து ஏதான ஒரு வகையில் பணம் காசு இல்லை நிலத்துல போட்டிருப்போம், அதை விற்க முடியாமல் இருக்கும். ஸோ அது மாதிரி ஏதான ஒரு வகையில் பணங்காசு வந்து உங்களுக்கு முடங்கிட்டே இருந்திருக்கும். எல்லாமே சரியாகி உங்களுக்கு நல்லா வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்க போகிறது. அதில் முதல்ல வந்து வரக்கூடிய, ஆனால் அது வந்து எப்போவுமே இந்த ஜூன் மாதம் ஒரு 15 தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு அது தெரிய வரும். ஆனால் இப்போ லைட்டாக தெரிஞ்சிருக்கும், முன்ன இருந்த அளவுக்கு இல்லை, நெருக்கடி இல்லை அப்படின்றது இப்போ லைட்டாக உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இந்த ஜூன் மாதம் 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு அது இன்னும் நல்லா இருக்கும். பொதுவாக இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த ஜூன் மாதத்தை பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேலை எப்படி இருக்கும், பணங்காசு எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உடல் நலம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பொதுவாக துலாம் ராசியை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து ஒரு புதிய வாய்ப்புகள் அதெல்லாம் வரும். சவால்கள் இந்த மாதம் கூட உங்களுக்கு கொஞ்சம், அதான் சொன்னேன் 15 தேதிக்கு மேலே நல்லா இருக்கும்னு சொன்னேன். இந்த மாதம் கூட கொஞ்சம் சவால்கள் நிறைந்த ஒரு காலமாக தான் இருக்கும். உங்கள் உறவு முறைகளில் வந்து மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால இந்த மனநிலைமை வந்து கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம்.
சிறந்த வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு தேடுறதா இருந்தால் நான் இப்போ போய் தேடலாம். இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மிக மிக அருமையான சான்ஸ் இருக்குது. அதனால் புதிய தொழில் தொடங்குறது, இல்லை தொழிலில் ஏற்கனவே நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா அதில் புதுவிதமான திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் மிக சிறந்த காலமாக அந்த காலங்களில் இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து மற்றவங்களோட பழகும்போது அவங்களுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு முறைகளில் குழப்பங்களை ஏற்படுத்திக்க வேண்டாம். இதை மட்டும்தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். வேலையை பொறுத்தவரை தொழில்துறையில் புதிய முயற்சி எது பண்ணீங்கன்னா அதுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய திறமை இதெல்லாம் வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் எல்லாரோடையும் இணைஞ்சு வேலை பார்த்தீங்கன்னா வெற்றி நிச்சயம் உங்கள் பக்கம்தான். புதிய வேலை வாய்ப்புகளும் பதவி வேலை பார்க்குறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வேணும்னா அதுவும் கிடைக்கும். இல்லை நீங்கள் இருக்கிற இடத்துல பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் கிடைக்கும். அது மாதிரி வந்து இப்போ நீங்கள் பிஸ்னஸ்க்கு ஒரு பார்ட்னர்லாம் தேடிட்டு இருந்தீங்கன்னா அது மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப நாளாக தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது, அதுக்கு சரியாக அமையலைன்னா அதெல்லாம் அமையறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. இருந்த போல இந்த ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள், உங்களுடைய ஒர்க்கு லோடு இது மாதிரிலாம் இருக்கும்போது மன அழுத்தமும் ஏற்படலாம். அதுக்கு வந்து பதற்றமாக, மன அழுத்தம் வந்துச்சுன்னா பதற்றம் வந்துடும். பதட்டம் வந்து எல்லாத்துலேயும் எல்லா காரியங்களையும் கெடுத்துரும். அதனால வந்து மனம் வந்து பதட்டப்படாமல் எதையும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு முதிர்ச்சியோட நீங்கள் எல்லாத்தையும் அணுகணும். பண நலம் வந்து சிறப்பாக இருக்கும். ஆனால் சில எதிர்பாராத செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த பணம் வந்து மெயின்டெனன்ஸ், மணி மெயின்டெனன்ஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்கும். வருமானத்தில் வந்து உங்களுக்கு சிறிய ஒரு குறிப்பிட்ட லெவலில் கொஞ்சமாக வந்து உயர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சின்ன செலவுகளை வந்து நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா அப்போ வந்து நமக்கு வந்து சேமிப்பு அதிகமாகும். அதனால செலவுகளை கட்டுப்படுத்தணும். உங்களுடைய குடும்ப உறவுகளில் வந்து எல்லா உறவுகளும் உங்களுக்கு நெருங்கி வருவாங்க. புதிய சந்திப்புகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்ப உறவுகள் வந்து நல்ல சிறப்பானதாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஒரு சின்ன சின்ன அலர்ஜிஸ் வரலாம், மன அழுத்தங்கள் ஏற்படலாம், சின்ன தலைவலி, உடல் சோர்வு இந்த மாதிரியெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மன அழுத்தம் வரும். அதாவது மன அழுத்தம்னா எதுலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் என்னடா அப்படின்னு எல்லாமே ஒரு டல்லாக இருக்க மாதிரி, ஒரு மழை பெய்யறதுக்கு முன்னால் இருக்கும்ல அந்த மாதிரி வந்து ஒரு மேகமூட்டமெல்லாம் இருந்ததுன்னா அப்படி இருக்கும். அது மாதிரி மனசு வந்து ஒரு மாதிரி க்ளவுடியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, உங்களை உற்சாகமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாக வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வேண்டக்கூடிய இது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமியை வழிபடுறது நல்லது. எல்லாத்துலேயுமே நான் அடிக்கடி சொல்லிகிட்டே வரேன். அதே மாதிரி இல்லாட்டினா ஓம் சுக்ராய நமஹ அப்படின்னு 108 தரம் சொல்றது நல்லது. சிவபெருமானுக்கு நெய் விளக்கு போடுறது நல்லது. தினசரி நீங்கள் தியானம், யோகா அதெல்லாம் செஞ்சீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும். பின்னால் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஜூன் வந்து 2025 வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு சாதகமும் இருக்கும், கொஞ்சம் வந்து பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இது ரெண்டும் நிறைஞ்ச மாசமாக இருக்கும். ஆனாலும் வந்து கவனமாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக நல்ல பலன்களே நடக்கும். பொதுவாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் நல்லா இதுவாக இருந்திருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், இந்த நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் இதை பற்றி என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் தெரியுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.